ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வர்மக்கலைனா என்ன அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, லைக் வர்மக்கலைனா இந்தியன் தாத்தா அடிப்பாரே அந்த மாதிரியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. அதுவும் இருக்குது, மறுக்கல. பட் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வர்மம்னா ரெண்டு விதமான ஓட்டம் இருக்குங்க. விஷ ஓட்டம், அமிர்த ஓட்டம் ரெண்டு இருக்குது. விஷ ஓட்டம் பேர்லேயே நமக்கு தெரியுது, செல்ஃப் டிஃபென்ஸ். அதாவது ஒரு மனிதனை தற்காத்து கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த விஷ ஓட்டத்தில் வரும். அதாவது kung fu, karate, judo, whatever kind of fighting skills it maybe. At லாஸ்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே தான் அடிப்பாங்க. இது எல்லாம் விஷ ஓட்டத்தில் வரும். அதே போல் அமிர்த ஓட்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அமையும். லைக் உடலுடைய உபாதைகள், நோய் பிணிகளை நீக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த அமிர்த ஓட்டத்தில் அடங்கும். ஸோ ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் தீர்வாக தான் இந்த அமிர்த ஓட்டம் அமையும். ஸோ Varmam பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபைட்டிங் மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கலை கிடையாது. அதே போல் ஹெல்த்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான கலை தான் அமையுது. Thanks for வாட்சிங். இஃப் இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.